ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு யூஎஸ்ஏ இல்லை யூகே எம்டார்க் அக்கௌண்ட் வேணும்னு நினச்சிங்க அப்படின்னா அந்த வீடியோக்குள்ளே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் தரேன், வாட்ஸ்அப் நம்பரு. அந்த நம்பருக்கு போய்ட்டு நீங்கள் தனியாக சேட் பண்ணும்போது அக்கௌண்ட்டோடைய ரேட் எவ்வளோ, அதுக்கப்புறம் என்ன பண்ணுங்கிறத உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சந்தோஷமான விஷயந்தான். யூஎஸ் அக்கௌண்ட் வந்து ரெண்டு அக்கௌண்ட் வாங்குறவங்களுக்கு ஒரு அக்கௌண்ட் வந்து ஃப்ரீயாகவே தராங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. ரெண்டு அக்கௌண்ட் வாங்கினா மட்டும்தான் ஃப்ரீ, ஓகேங்களா? ஸோ அது வந்து மைண்டில் வச்சுக்கோங்க. ரெண்டு அக்கௌண்ட் வாங்கும்போது ஒரு account free, buy two get one ஃப்ரீங்கிற மாதிரி இப்போ வந்து நமக்கு கொடுக்குற சேலர் வந்து ஆஃபர் பண்ணுறாங்க. வேணுங்கிறவங்க use பண்ணிக்கோங்க. அப்புறம் நம்மக்கிட்ட ஆர்டிபி இருக்குது. ஆர்டிபியும் பார்த்தீங்கன்னா அட்மின் ஆர்டிபியும் இருக்குது, ஷேர்ட் ஆர்டிபி இருக்குது. அட்மின் ஆர்டிபினா என்னென்னா, இப்போ ஒரு ஆர்டிபி வாங்குறீங்க, அந்த ஆர்டிபிலே வந்து ஒரு அஞ்சு சப் ஆர்டிபி, அதாவது ஷேர்ட் ஆர்டிபியாக வந்து நம்ம க்ரியேட் பண்ணிக்க முடியும். ஸோ அந்த மாதிரி ஆர்டிபி ஆறு ஜிபி ரேமில் நமக்கு வந்து பெஸ்ட்டான ப்ரைஸில் கிடைக்கிது. அது வேணும்னாலும் நீங்கள் வந்து அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு சேட் பண்ணி கேட்டுக்கோங்க. ப்ராக்ஸியும் அவைலபிள் இருக்குது. ப்ராக்ஸி வேணும்னாலும் ப்ராக்ஸி நம்மக்கிட்ட கேட்டுக்கலாம். அதுவும் வந்து சீப்பான ப்ரைஸில் கிடைக்கிது. நல்லா சூப்பர் ஃபாஸ்ட்டில் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதுவும் இருக்குது. வேணும்னா நீங்கள் அதுக்கும் வந்து நீங்கள் தனியாக சேட் பண்ணி தெரிஞ்சுக்கலாம். இப்போ இந்த வீடியோவில் வந்து முக்கியமாக எதை பற்றி நம்ம பார்க்க போகிறோன்னா, Chatgpt உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், தெரியாதவங்களுக்காக சொல்கிறேன். Chatgptங்கிறது வந்து வேற ஒன்றும் இல்லை, ஒரு ரோபோட். இந்த ஏஐ ரோபோட் வந்து என்ன பண்ணுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கேட்குற கொஸ்டினுக்கு வந்து ஆன்சர் பண்ணும். இது வந்து மல்டிபிள் லாங்குவேஜில் வந்து அவங்க க்ரியேட் பண்ணியிருக்காங்க. எஸ்பெஷலி வந்து தமிழில் வந்து நம்ம கேட்கும்போது தமிழ்லேயே வந்து ஆன்சர் பண்ணுற மாதிரி டிசைன் பண்ணியிருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரீயும் இருக்குது, பெய்டும் இருக்குது. ஃப்ரீயில் பார்த்தீங்கன்னா வெறும் லிமிட்டு தான், ஒரு குறிப்பிட்ட சேட் வரைக்கும் தான் நம்ம கான்வர்சேஷன் பண்ண முடியும். அதிகபட்சம் வந்து பத்து இமேஜ் வரைக்கும் தான் நம்ம வந்து அப்லோடு பண்ணி நம்ம கேட்க முடியும். ஆனால் மற்ற ஏஐ டூலை விட Chatgpt வந்து ரொம்ப ரொம்ப ஃபெமிலியரான, ரொம்ப ரொம்ப ஃபீச்சர்ஸ் அதிகமாக உள்ள ஒரு ஏஐ ரோபோட்டாக மாறிடுச்சு. இன்றைக்கி வந்து எத்தனை தான் ரோபோட் வந்தாலும் இந்த ஏஐ ரோபோட்டை தான் வந்து அதிகமாக use பண்ணுறாங்க. ஸோ அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுவும் பெய்டு வெர்ஷன், அதாவது பெய்டு வெர்ஷன் பார்த்தீங்கன்னா மாதம் ரெண்டாயிரரூவா கட்டினா தான் உங்களுக்கு வந்து எல்லா ஃபீச்சர்ஸும் use பண்ண முடியும். இதே வந்து Free-ஆ எப்படி use பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா use பண்ண முடியும். ஸோ அதை பற்றி தான் வீடியோவில் பார்க்க போகிறோம். எப்படிங்கிறத நான் வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்கிறேன். ஸோ அதுக்கு நீங்கள் பண்ண வேண்டியது என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து சர்ச், கூகுள் சர்ச்சில் வந்து நம்ம என்ன பண்ணலாம், ஹாட் போட் ஹாட் போட் அப்படின்னு போட்டிங்கன்னா இதை ஃபஸ்ட்டு வருது பார்த்தீங்களா, இதுதான். இது வந்து ஒரு சர்ச் இன்ஜின் தான் இது. இதை வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஏஐ ரோபோட்டாக மாற்றிருக்காங்க. ஸோ இந்த வெப்சைட்டுக்குள்ளே போகலாம். ஸோ ஹார்ட்போர்ட் டாட் காம் அப்படின்னு வந்து வந்திருக்கு. இதில் வந்து எங்கடா Chatgpt Free-ஆ கொடுக்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா இங்கே இருக்குது பாருங்கள், ஃப்ரீ Chatgpt அப்படின்ட்டு இருக்குது. ஸோ இதை கிளிக் பண்ணிக்கலாம். ஸோ இதை கிளிக் பண்ணதுக்கப்புறம் வந்து நம்ம கீழே வந்து ஆஸ்க் கொஸ்டின் இருக்கா, ஸோ இந்த இடத்துல வந்து ஆஸ்க் கொஸ்டின் அப்படிங்கிறதுக்கு மேலே வந்து கிளிக் பண்ணிவிட்டு நம்ம என்ன வேணால் பேசலாம். ஸோ இங்கே வந்து நான் என்ன பண்ணுறேன், ஹாய் ப்ரோ எப்படி இருக்க அப்படின்னு சொல்லிட்டு நான் கேட்குறேன். இதுக்கு என்ன ஆன்சர் பண்ணுதுன்னு பாருங்கள். ஹாய், நான் நல்லா இருக்கேன், நீங்கள் எப்படி இருக்கீங்க? எப்படி இப்போ வந்து நம்ம நார்மலாக ஒரு ஒரு பர்சன்கிட்ட நம்ம பேசுனா எப்படி ரெஸ்பான்ஸ் பண்ணுவாங்களோ அதே மாதிரி இதுவும் ஆன்சர் பண்ணுது. ஓகே, நல்லா இருக்கேன்னு சொல்லி சொல்லுதா. அடுத்த கொஸ்டின் வந்து என்ன கேட்க போகிறேன், உன்னோட பேர் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நான் கேட்குறேன். ஸோ அது என்ன சொல்லுது, நான் ஒரு ஏஐ அசிஸ்டண்ட், நான் உனக்கு பேர் இல்லை, நீங்கள் என்ன ரீப்ளேஸ் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்குது. அதாவது ஒரு சில கொஸ்டின் வந்து புரியிற மாதிரி இருக்கும், புரியாத மாதிரி இருக்கும். இதோட பேர் வந்து ஏஐ அசிஸ்டண்ட்டு, இதோட பேர் வந்து Chatgpt தான். ஆனால் வந்து சில நேரத்தில் வந்து க மிஸ்டேக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க இவங்களுடைய அஃபிஷியல் வெப்சைட்லேயே சொல்லியிருக்காங்க. ஸோ இது அடுத்த கொஸ்டின் நான் என்ன கேட்குறேன்னா, உன்னால் என்ன பண்ண முடியும் அப்படின்னு கேட்குறேன். நான் உங்கள் கொஸ்டினுக்கு ஆன்சர் பண்ணலாம், இன்ஃபர்மேஷன் ப்ரொவைட் பண்ணலாம், ஐடியாஸ் ஷேர் பண்ணலாம், கொஞ்சம் என்டர்டெயின்மெண்ட்டும் கொடுக்க முடியும். இன்றைக்கி நீங்கள் என்ன ஹெல்ப் பண்ண என்ன ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்கு. ஸோ இவங்க இது வந்து என்ன என்ன எதிர்பார்த்து நம்மக்கிட்ட கேட்குதுன்னா என்ன ஹெல்ப் பண்ணணும்னு சொல்லி கேட்குது. நம்ம வந்து ஆன்சர் வந்து கொடுத்தோம் அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து கேட்கும். இப்போ அடுத்தடுத்த கொஸ்டின் வந்து நம்ம எவ்வளோ வேணால் கேட்கலாம். இது வந்து லிமிட்டே கிடையாது, அன்லிமிட்டட் தான். இது எப்போ நீ அன்லிமிட்டட் சொல்கிற அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த இடத்துல மேலே பாருங்கள், ஃப்ரீ Chatgpt இருக்கா, அது மேலே கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ணோன்னே பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல என்ன போட்டிருக்கு பாருங்கள், அன்லிமிட்டட் மெசேஜ் மெசேஜ்னு போட்டிருக்கு. ஸோ இதுதான் வந்து இந்த ஹார்ட்போர்ட் அப்படிங்கிற வெப்சைட்டில் கொடுத்துருக்காங்க. இந்த இதே வந்து நம்ம Chatgpt அஃபிஷியல் சைட்டில் போய் பார்த்தோன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா வந்து ப்ரொஃபஷனல் வெர்ஷன் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் இந்த மாதிரி ஃபீச்சர்ஸ் use பண்ண முடியும். இது வந்து அன்லிமிட்டடாக வந்து எவ்வளோ வேணால் மெசேஜ் பண்ணிக்கலாம், எவ்வளோ வேணால் நம்ம வந்து இமேஜஸ் வந்து எவ்வளோ வேணால் அப்லோட் பண்ணி கேட்டுக்கலாம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா அப்லோடு பண்ணுறதுக்கு ஒரு ஐக்கான் கொடுத்துருக்காங்க. அந்த ஐக்கான் மேலே சும்மா மவுஸை வச்சாலே வந்து என்ன என்ன வந்திருக்கு பாருங்கள், இமேஜ், பிடிஎஃப், சிஎஸ்வி. ஸோ எந்த ஃபார்மேட்டில் வந்து இந்த மூணு ஃபார்மேட்லேயும் வந்து நம்ம அப்லோடு பண்ணி கேட்டுக்கலாம். ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி டிசைன் பண்ணியிருக்காங்க. இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிறைய பேர் வந்து ஒரு லிமிட்டாக இருக்கனால சரியாக use பண்ண முடியாமல் இருக்குது. ஸோ இந்த பர்டிகுலர் வெப்சைட்டில் இந்த ஹாட்பாட் டாட் காம்ங்கிறத போயிட்டு இந்த Chatgpt use பண்ணும்போது அன்லிமிட்டடாக நமக்கு வந்து ஃப்ரீயாகவே கொடுக்குறாங்க. ஓகேங்களா? ஸோ இதை சொல்கிறது தான் இந்த வீடியோ. ஸோ அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம tech fade tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends, bye.